அனைவருக்கும் வணக்கம். ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். தத்புருஷாய வித்மிகி மகா சேனா இதுமிகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாத். சுப்பிரமணிய சுவாமியுடைய அனுகிரகத்தால் புதன்கிழமை ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விஸ்வாச ஆண்டு, ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தேழு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம். இன்றைய சந்திரபலன் பெறும் ராசிகள் மேசம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மீனமாகும். தாரபலன் பெறும் நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரமான அஸ்வினி, மகம் மூலமாகும். சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீஷம், சித்திரை, அவிட்டமாகும். ராகுவுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயமாகும். சனியுடைய நட்சத்திரமான அனுஷம், பூசம், உத்திரட்டாதியாகும். ஆகவே இந்த தாரபலன் சந்திரபலன் உள்ள ராசிக்காரர்கள் நட்சத்திரக்காரர்கள் நல்ல செயல் செய்து கொள்ள சுபங்கள் உருவாகும், முகூர்த்தங்கள் குறிக்கக்கூடியான காலம். அது மட்டுமல்லாது தெய்வ வழிபாடு செய்து கொண்டு இறைவனுடைய அனுகிரகம் பெறக்கூடிய காலமாக அமையுது. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் அஞ்சு முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு வடகிழக்கு ஆகும். இந்த திசையில் பயணம் மேற்கொள்ளும் விரும்பும் அன்பர்கள் பால் அருந்தி செல்வது கால சிறந்ததாக அமையும். இன்றைய கரண நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் பகல் இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, அதன் பின்பு சதயம். ஆகவே இன்றைய தினம் கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் பகல் ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பின்பு யோகம் சரியில்லை, மரண யோகமாக உள்ளது. வளர்ப்பிறை சப்தமி திதி பகல் இரண்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை, அதன் பின்பு அஷ்டமி திதியாகும். ஆகவே இன்றைய தினம் மாலை பொழுது அஷ்டமி திதியாக இருப்பதால், வளர்பிறையாக இருப்பதால் மகாலட்சுமியுடைய வழிபாடு செய்து கொள்ள நன்மை பயக்கும். இன்றைய பகல் முழுவதும் இறைவனுடைய அனுகிரகம் வேண்டி அம்பிகை வழிபாடு செய்து கொள்ள சிறந்ததாக இருக்கும். சப்தமி திதி அப்படிங்கிறது சூரியனுடைய வழிபாடுக்கு சிறந்ததாக இருக்கும். பானு சப்தமி சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வந்தால் பானு சப்தமி. இருப்பினும் இந்த சூரிய வழிபாடு செய்து கொள்ள சிறந்ததாக அமையும். வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது காலை சூரிய வழிபாடு, மாலை அம்பிகை வழிபாடு சொல்லக்கூடிய மகாலட்சுமி, புவனேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி வழிபாடு செய்து கொள்ள நன்மை பயக்கும். இன்று திதி பலன் வீடு கட்டுதல், சாமி படம் புதுப்பித்தல், திருமணம் செய்தல், திருமணத்துக்குண்டான முகூர்த்தம் குறித்தல், இடமாற்றம் செய்தல், உழவு தொழில் செய்த, நகை அணிதல், நகை செய்து கொள்ள போன்ற ஆகியவற்றை சிறந்ததாக அமையும். இன்றைய மேல்நோக்குள்ள உத்திர நட்சத்திரம் பகல் பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை, அதன் பின்பு சமநோக்கு உள்ள சித்திரை நட்சத்திரம்.
இன்றைய நட்சத்திரத்துக்குண்டான பலன் பூ முடிக்க, சீமந்தம் செய்து கொள்ள, உணவு வழங்குதல், அன்னதானம் செய்து கொள்ள, திருமணம், காது குத்தல், கல்வி துவங்க, நகை அணிய, சாமி படம் புதுப்பிக்க, புது வீடு வாங்குதல், வீடு புகுதலுக்குண்டான முகூர்த்தம் குறித்து கொள்ளுதல், கடல் பயணம் மேற்கொள்ளுதல் போன்றவற்றை சிறந்ததாக அமையும். இன்றைய நாமயோகம் வரியன் நாமயோகம் இரவு ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை. இன்றைய கரணம் வனசை கரணம் பகல் இரண்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை. அதன் பின்பு பத்திரை கரணம். இன்றைய சிராத திதி அதிதி திதி. அதிதி திதி வரும்போது உங்கள் புரோகிதரை கலந்து ஆலோசனை செய்து உங்களுக்கு முன்னோர்கள் திதி கொடுப்பது சிறப்பு. இன்றைய நேத்திரம் சொல்லக்கூடிய கண் உள்ள நாள் ஒன்று ஒரு பங்காக உள்ளது. ஜீவன் அரை பங்காக உள்ளது. இன்றைய விவாக சக்கரம் தென்கிழக்கு திசையாகும். தென்கிழக்கு திசைங்க நெருப்பு உண்டான ராசி. ஆகவே அந்த நெருப்புக்கு உண்டான காலம்ங்கிற உங்கள் புரோகிதரை ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து விவாக முகூர்த்தம் குறிக்க வேண்டும். இன்றைய திதி சூன்யம் பெறும் ராசிகள் பகல் ரெண்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை கடகம் தனுசு. அதன் பின்பு அஷ்டமி திதி இருப்பதால் மிதுனம் கன்னியாகும். ஆகவே இந்த காலத்தில் சப்தமி திதி இருக்கிற வரைக்கும் நமக்கு கடகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக அமையுது. அஷ்டமி திதி வந்தவுடனே மிதுனம் கன்னிய ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக வருவதால் சற்று நிதானமாக இருந்து செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பாலத்திருப்புர சுந்தரி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கிழமை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குண்டான ஹோரை பலன் பார்ப்போம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை புதன் ஹோரை, காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சந்திர ஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சனி ஹோரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குரு ஹோரை, காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை செவ்வாய் ஹோரை, முற்பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சூரிய ஹோரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சுக்கிர ஹோரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை புதன் ஹோரை, பகல் இரண்டு மணி முதல் மூணு மணி வரை சந்திர ஹோரை, மாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை சனி ஹோரை, மாலை நாலு மணி முதல் அஞ்சு மணி வரை குரு ஹோரை, மாலை அஞ்சு மணி முதல் ஆறு மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய ஹோரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சுக்கிர ஹோரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை புதன் ஹோரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சந்திர ஹோரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சனி ஹோரை, நள்ளிரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை குரு ஹோரை, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை செவ்வாய் ஹோரை, நள்ளிரவு ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சூரிய ஹோரை, நள்ளிரவு இரண்டு மணி முதல் மூணு மணி வரை சுக்கிர ஹோரை, அதிகாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை புதன் ஹோரை, அதிகாலை நாலு மணி முதல் அஞ்சு மணி வரை சந்திர ஹோரை, அதிகாலை அஞ்சு மணி முதல் ஆறு மணி வரை சனி ஹோரை. ஆகவே இந்த புதன்கிழமை என்பதால் நல்ல ஹோரை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வெற்றி அடைய எல்லாம் வல்ல எம்பெருமான் உங்களுக்கு துணை நிற்பார்.
ஆகவே இந்த ஹோரையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவும். புதன் ஹோரை, சந்திர ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை போன்று பயன்படுத்தி கொண்டு மேல்மலை. புதன்கிழமை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குண்டான கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை லாபம், காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை தனம், காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை சுகம், முற்பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சோரம், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை விஷம், பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை உத்தி, பிற்பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை அமிர்தம், மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ரோகம், இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை உத்தி, இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை அமிர்தம், இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ரோகம், இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை லாபம், நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை தனம், நள்ளிரவு ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை சுகம், அதிகாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை சோரம், அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை விஷம். ஆகவே இந்த புதன்கிழமை நல்ல நல்ல கௌரி பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும். இதில் தனம், சுகம், லாபம், அமிர்தம் போன்ற காலத்தில் நல்ல செயல்கள் செய்து கொள்ள வேண்டும். சோரம், விஷம் போன்றவற்றை, ரோகம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும்.